தலைப்பு செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குதல், புதிய சட்டம் உருவாக்கப்படும் வரை காத்திருக்க தேவையில்லை, சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன். நியூசிலாந்து துணை பிரதமர் வின்ஸ்டன் பீட்டர்ஸ் ஜனாதிபதியை சந்தித்தார். ஆசியாவின் தலைசிறந்த 100 விஞ்ஞானிகளில் ஒருவராக பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜ் தெரிவு. நிலம் கையகப்படுத்தல் தொடர்பான வர்த்தமானியை திரும்பப் பெற வேண்டும், சுமந்திரன். மயிரிழையில் உயிர் தப்பிய ரஷ்ய ஜனாதிபதி.
இனி விரிவான செய்திகள்.
அரசாங்கம் புதிய பதிலீட்டு சட்டம் தயாரிக்கப்படும் வரை பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காது எனின் குறைந்தபட்சம் அச்சட்டம் பிரயோகிக்கப்படுவதை இடைநிறுத்த வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளரும் சித்திரவதைகளுக்கு எதிரான ஐக்கிய நாடுகள் நம்பிக்கை நிதியத்தின் உறுப்பினருமான சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் வலியுறுத்தினார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் அதேவேளை அதனை பதிலீடு செய்யும் வகையில் உருவாக்கப்படும் புதிய சட்டத்தில் உள்ளடக்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் நீதி அமைச்சினால் பொதுமக்களிடம் பரிந்துரைகள் கோரப்பட்டுள்ளன. இதுகுறித்து தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் அம்பிகா சற்குணநாதன் அதில் பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கான புதிய சட்ட உருவாக்கம் தொடர்பில் அரசாங்கம் பரிந்துரைகளை கோரியிருப்பது நேர்மறையானதொரு விடயமாகும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு புதிய சட்டத்தை உருவாக்கும் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும், புதிய சட்டத்தை உருவாக்குவது என்பது பல கட்ட ஆலோசனைகளின் அடிப்படையில் நிகழ வேண்டிய நீண்ட செயன்முறை என்பதனால் அதற்கு அதிக கால அவகாசம் தேவைப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய சட்டம் தயாரிக்கப்படும் வரை அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காது எனின் குறைந்தபட்சம் அச்சட்டம் பிரயோகிக்கப்படுவதை இடைநிறுத்த வேண்டும். அதேபோன்று புதிய சட்டம் தொடர்பான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கு 14 நாட்கள் கால அவகாசம் போதுமானதன்று. மாறாக குறைந்தபட்சம் ஒரு மாத கால அவகாசத்தை ஏனும் வழங்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளார். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தில் நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளார். 2013ஆம் ஆண்டுகளுக்கு பின்னர் நியூசிலாந்து வெளியுறவு அமைச்சர் ஒருவர் இலங்கைக்கு மேற்கொள்ளும் முதலாவது விஜயம் என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பௌதிகவியல் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் சிங்கப்பூரிலிருந்து வெளியிடப்படும் முன்னணி ஆசிய விஞ்ஞானி எனும் சஞ்சிகையின் ஆசிய விஞ்ஞானி 100 பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். ஆண்டுதோறும் வெளியிடப்படும் இந்த பட்டியல் ஆசியாவிலுள்ள தலைசிறந்த விஞ்ஞானிகளின் விசேட சாதனைகளை அங்கீகரிக்கின்றது. பொதுவாக இந்த பட்டியலில் தேர்வு செய்யப்படும் தலைசிறந்த விஞ்ஞானிகள் அவர்களின் தரமான ஆய்வு வெளியீட்டுக்கப்பால் தேசிய அல்லது சர்வதேச விருதை பெற்றிருக்க வேண்டும். பதிலாக முக்கியமான விஞ்ஞான கண்டுபிடிப்பொன்றை மேற்கொண்டிருக்க வேண்டும் அல்லது கல்விசார் அல்லது தொழில்சார் தலைமைத்துவத்தை வழங்கியிருக்க வேண்டும். விஞ்ஞான பீடாதிபதியாக கடந்த 5 ஆண்டுகள் பணியாற்றி வரும் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் பல தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். இவற்றில் துணைவேந்தர்கள் இயக்குநர்கள் சபையினரால் வழங்கப்பட்ட பௌதிக விஞ்ஞானத்திற்கான அதிசிறந்த இள ஆராய்ச்சியாளர் விருது, தேசிய விஞ்ஞான மன்றத்தினால் வழங்கப்பட்ட இள விஞ்ஞானி விருது மற்றும் தேசிய ஆராய்ச்சி பேரவை பல தடவைகள் வழங்கிய சிறந்த ஆராய்ச்சி வெளியீட்டுகளுக்கான ஜனாதிபதி விருதுகள் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இவரின் ஆய்வு கட்டுரைகள் உலகம் முழுவதும் உள்ள விஞ்ஞானிகளால் அதிகளவு மேற்கோளிடப்பட்டு வருகின்றன. சர்வதேச தரத்திலான இவரது ஆய்வு செயற்பாடுகளினால் ஆசியாவின் தலைசிறந்த 100 விஞ்ஞானிகளில் ஒருவராக தெரிவாகியுள்ள சிரேஷ்ட பௌதிகவியல் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு மட்டுமல்லாது யாழ் மண்ணுக்கும் பெருமை சேர்த்துள்ளார். காணி சுவீகரிப்புக்காக பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானிக்கு எதிராக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். இந்த வர்த்தமானியை அரசாங்கம் வாபஸ் பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளோம். அவ்வாறு இல்லாவிடின் மக்கள் போராட்டங்களையும் நடத்துவோம். தமது காணிகளை மக்கள் இழக்காமல் இருப்பதற்குரிய சட்ட ஆலோசனைகளை இலவசமாக வழங்குகிறோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்துள்ளார். கடந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் திகதியன்று 2430ஆம் இலக்கத்தின் காணி நிர்ணய சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி தொடர்பில் வெற்றிலைக்கேணி பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை 25ஆம் திகதியன்று நீதி அமைப்பினால் ஒழுங்கமைக்கப்பட்டு நடாத்தப்பட்ட சட்ட ஆலோசனை முகாமில் கலந்து கொண்டதன் பின்னர் தமது செயற்பாடுகளை மேற்கொண்டவாறு அவர் விவரித்துள்ளார். மத்திய அரசு நிறுத்தி வைத்திருக்கும் நிதியை தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டும் என்று நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் வலியுறுத்தியுள்ளார். இக்கூட்டத்தில் முதல்வர் பங்கேற்றது தமிழக மக்கள் நலனுக்காக உகந்த அணுகுமுறைதான் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது: நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழக முதல்வர் பங்கேற்காமல் எதிர்ப்பு தெரிவித்தது ஒரு அடையாள போராட்டம்தான். அதுவே தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்பது இல்லை. பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் ஆளுநர் மூலமாக மத்திய அரசு நெருக்கடி தருகின்றது. மேலும் மாநிலங்களுக்கு முறையாக வழங்க வேண்டிய நிதியையும் தருவதில்லை. திட்டமிட்டே இதை செய்கின்றார்கள். தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தாமல் கல்விக்காக ஒதுக்கப்படும் நிதியை தர மாட்டோம் என்று அடம் பிடிக்கின்றார்கள். இவ்வாறு தடுத்து வைத்திருக்கப்படும் நிதியை தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டும் என்று நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் வலியுறுத்தியுள்ளார். இது தமிழக மக்கள் நலனுக்கு உகந்த அணுகுமுறைதான். இதை விமர்சிப்பது முற்றிலும் அரசியல் உள்நோக்கம் கொண்டது. பாஜக திமுகவுடன் நெருங்கிவிடக் கூடாது, நல்ல இணக்கத்தை உருவாக்கிவிடக் கூடாது என்ற பதற்றம் அதிமுகவிடம் வெளிப்படுகின்றது. திமுக மதசார்பற்ற கூட்டணியை தலைமையேற்று நடத்தும் போது அத்தகைய வரலாற்று பிழையை செய்யாது என்று தமிழக மக்கள் உணர்ந்துள்ளனர். அது எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமிக்கும் தெரியும். ஆனால் திமுக மீது சந்தேகத்தை எழுப்ப வேண்டும் என்பதற்காக விமர்சனத்தை முன்வைக்கின்றார். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு புதையுண்டு போன தமிழர்களின் தொன்மை நாகரீகம் இப்போது வெளிச்சத்திற்கு வருகின்றது. தமிழர்கள் சாதி மதமற்றவர்கள் என்பதற்காக தரவுகளின் கீழடி மூலம் கிடைத்துள்ளன. இதை வட இந்திய புராணத்தின் மீதும் போலியான கதையாடல் மீதும் நம்பிக்கை கொண்டவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். துபாயிலிருந்து 326 பயணிகளுடன் சென்னையில் தரையிறங்க முயன்ற போது சென்னை பரங்கிமலை பகுதியிலிருந்து விமானம் மீது லேசர் லைட் அடிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஆனால் விமானி சாமர்த்தியமாக செயல்பட்டு விமானத்தை சென்னை விமான நிலையத்தில் பத்திரமாக தரையிறக்கினார். 2 ஆண்டுகளுக்கு முன்பும் இதுபோன்ற சம்பவம் நடந்ததால் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் சென்ற ஹெலிகாப்டரை குறிவைத்து உக்ரைன் ஆளில்லா விமானம் தாக்குதலை நடத்தியுள்ளது. இருப்பினும் புட்டின் தாக்குதலிலிருந்து மயிரிழையில் உயிர் தப்பியதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேற்று நள்ளிரவுக்கு பின்னர் புட்டின் பதற்றமான எல்லை பகுதியான குர்சிக்கிற்கு பயணம் மேற்கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. ஏப்ரல் மாதம் ரஷ்யா உக்ரைனிய படைகளை குர்ஸ் பகுதியிலிருந்து விரட்டியடித்ததாக அறிவித்த பின்னர் புட்டின் குர்ஷ் பகுதிக்கு மேற்கொண்ட முதல் பயணம் இதுவாகும். புட்டினின் ஹெலிகாப்டர் பாதையில் உக்ரைனில் ஏவப்பட்ட ஒரு ஆளில்லா விமானம் ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பால் இடைமறித்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதிபர் ஹெலிகாப்டர் தொடரணி வானில் பறந்து கொண்டிருக்கும் போதே அதை தாக்கும் நோக்கில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக மூத்த பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து ரஷ்ய பாதுகாப்பு அமைப்புகள் விசாரணை நடத்தி வருகின்றன.
வரலாற்றில் இன்று.
1837 இலங்கையில் கொழும்பு நகரில் வெள்ளப்பெருக்கினால் 2000 வரையிலான வீடுகள் நீரில் மூழ்கின. பாலங்கள் பல சேதமடைந்தன. 1958 இலங்கை இனக்கலவரம். இலங்கையின் மேற்கே பாணந்துறையில் சிங்களவர்களினால் இந்து கோயில் ஒன்று எரிக்கப்பட்டு பூசகர் உயிருடன் எரித்துக் கொல்லப்பட்டார். 1958 இலங்கை முழுவதற்கும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஊடகத் தணிக்கை அறிவிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சி, ஜாதிக விமுக்தி பெரமுன ஆகிய கட்சிகள் தடை செய்யப்பட்டன. 1971 கிழக்கு பாகிஸ்தானில் பக்பாத்தி நகரில் வங்காள இந்துக்கள் 200 பேரை பாகிஸ்தானிய படையினர் படுகொலை செய்தனர்.
தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.